அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 7. செல்வப்பெண் கல்யாணி. பூங்குளத்தை அடுத்த கொள்ளிடக்கரை காட்டில் ஒரு வனதேவதை இருக்கிறதென்று அந்த பிரதேசத்திலெல்லாம் ஒரு வதந்தி பரவியிருந்தது. நதியில் வெள்ளம் சுமாராய் போகும் காலத்தில் ஜில்லா கலெக்டர், எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் முதலிய உத்தியோகஸ்தர்கள் அந்த பக்கம் கேம்ப் வரும்போது நதிக்கரையோரமாய் படகில் பிரயாணம் செய்வார்கள். அப்போது அவர்கள் சில சமயம் மேற்படி வனதேவதையை பார்த்து வியப்புறுவதுண்டு. சில வேளைகளில் அந்த தேவதை ஜலக்கரையிலே ஓடுகிற தண்ணீரில் கால்களை தொங்கவிட்டுக் கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கும். படகை கண்டதும் எழுந்து நாணற்காட்டிற்குள் ஓடி மறைந்துவிடும். வேறு சில சமயம் அந்த தேவதை நாணற்காட்டிற்குள் ஒளிந்த வண்ணம் புன்னகை பூத்த தனது முகத்தை மட்டும் காட்டிக் கொண்டிருக்கும். இன்னும் சில சமயம் தூரத்தில் மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு படகில் போகிறவர்களுக்கு அழகு காட்டும். ஆனால் பூங்குளம் கிராமவாசிகளிடம் இந்த வனதேவதையைப் பற்றி கேட்டால் மட்டும் அவர்கள் குப்பென்று சிரித்துவிட்டு, வனதேவதையாவது ஒன்றாவது, நம்ம நடுப்பண்ணை வீட்டுப் பெண் கல்யாணிதான் ஆற்றோரம் திரிந்து கொண்டிருப்பாள் என்று சொல்வார்கள். கல்யாணியின் குழந்தை பிராயத்திலேயே அவளுடைய தாயார் இறந்து போனாள். அதற்குப் பிறகு அவளுடைய தாயாரின் ஸ்தானத்திலிருந்து அவளை வளர்த்தது அந்த நதிப்பிரதேசம்தான். பகலில் பெரும்பொழுத்தை கல்யாணி நதிக்கரையிலும் நதிக்கரை காட்டிலுமே கழிப்பது வழக்கம். உயர்குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு சுதந்திரம் கிடைத்திருந்தது அந்த பிரதேசத்தில் சற்று ஆச்சரியமான விஷயமே. ஆனால் அதற்குத் தக்க காரணம் இருந்தது. கல்யாணியின் தாயார் இறந்த பிறகு அவளுடைய தகப்பனார் திருச்சிற்றம்பலம் பிள்ளை இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொண்டார்.
மூத்த மனைவியின் சந்ததி கல்யாணி ஒருத்திதான். அவள் மேல் அவளுடைய தகப்பனார் உயிரையே வைத்திருந்தார் என்று சொல்ல வேண்டும். இம்மாதிரி தகப்பனார் பெண்ணுக்கு செல்லம் கொடுத்து வளர்ப்பதை கண்டதுமில்லை, கேட்டதுமில்லை என்று ஊரார் பேசிக் கொண்டார்கள்.
மூத்த தாரத்தின் பெண்ணை மாற்றாந்தாய் படுத்துவதென்னும் உலக வழக்கம் அந்த வீட்டில் கிடையாது. உண்மையில் நிலைமை அதற்கு நேர்மாறாக இருந்து வந்தது. வீட்டில் கல்யாணி வைத்ததுதான் சட்டம். அவள் பேச்சுக்கு எதிர்ப்பு பேச்சில்லை. அவளுக்கு பயந்துதான் அவளுடைய சிறிய தாயார் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் திருச்சிற்றம்பலம் பிள்ளை தம் மூத்த மகளிடம் வைத்திருந்த அபிமானமேயாயினும் கல்யாணி சொந்தத்தில் சொத்து உடையவளாயிருந்ததும் ஒரு காரணம் என்பதைச் சொல்ல வேண்டும். கல்யாணியின் தாயார் கொண்டு வந்த மஞ்சள் காணி 6 ஏக்கரா முதல் தர லன்சை நிலமும் அவளுடைய 5000 ரூபாய் பெறுமான நகைகளும் கல்யாணிக்குச் சொந்தமாயிருந்தன.
வீட்டிலும் சரி வெளியிலும் சரி இது அவளுக்கு கௌரவமளித்தது. ஒருவாறு சுதந்திரத்துடன் நடந்து கொள்ளவும் இடம் கொடுத்தது. திருச்சிற்றம்பலம் பிள்ளை இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொண்டதிலிருந்து பெரிய குடும்பஸ்தரானார். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு குழந்தை வீதம் வீட்டில் ஜனத்தொகை அதிகரித்து வந்தது. அதே சமயத்தில் அவருடைய பொருளாதார நிலைமை நாளுக்கு நாள் சுருங்கி வந்தது. நெல் விலையும் நிலத்தின் விலையும் மளமளவென்று இறங்கி வர கடனும் வட்டியும் அதிவேகமாக ஏறி வந்தன. போதாதற்கு கொள்ளிடத்து உடைப்பில் அவருடைய நிலத்தில் ஒரு பகுதி நாசமாயிற்று. அதை சீர்திருத்துவதில் கடன் மேலும் வளர்ந்தது. கடைசியில் நிலைமை ரொம்ப நெருக்கடியான போது கல்யாணியின் தாயார் அவருக்கு வைத்துவிட்டுப் போன நகைகளை விற்பதைத் தவிர வேறு வழியில்லாமல் போயிற்று. விற்ற நகைகளுக்கு பதில் நகை கல்யாணிக்கு பண்ணி போட வேண்டும் என்றுதான் திருச்சிற்றம்பலம் பிள்ளை எண்ணியிருந்தார். முடிந்தால் செய்துமிருப்பார். ஆனால் மேலும் தரித்திரம் அதிகமாகி வருகையில் அந்தந்த வருஷத்து வரிப்பணம் கட்டி காலட்சேபம் செய்வதே கஷ்டமாயிருக்கையில் புது நகை எப்படி பண்ணி போடுவது?
கடைசியில் கல்யாணிக்கு கல்யாண வயது வந்தபோது திருச்சிற்றம்பலம் பிள்ளையின் உள்ள நிறைவில் ஒரு கள்ளம் புகுந்தது என்று சொல்லத்தான் வேண்டியிருக்கிறது. அவளை ரொம்ப பணக்கார இடத்தில் கல்யாணம் செய்து கொடுத்துவிட வேண்டும். அவளுக்கு அவள் தாயார் வைத்துப் போன மஞ்சள் காணி நிலத்தையும் நகைகளையும் பொருட்படுத்திக் கேட்காத மாப்பிள்ளையாயிருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இந்த நோக்கத்துடனேதான் வாலிபப் பிள்ளைகளுக்கு பெண் கேட்க வந்த அநேகம் பேரை அவர் தட்டிக் கழித்துக் கொண்டிருந்தார். கடைசியாக தாமரையோடை பெரிய பண்ணையிலிருந்து மனுஷ்யாள் வந்து பெண் கேட்டபோது, இந்த இடம்தான் நாம் சம்பந்தம் பண்ண வேண்டிய இடம் என்று திருச்சிற்றம்பலம் பிள்ளை உடனே தீர்மானித்து விட்டார். கல்யாணியிடம் அவளுடைய தகப்பனார் அளவிலால பிரியம் வைத்திருந்தார் அல்லவா? ஏறக்குறைய 50 வயதான தாமரையோடை பண்ணையாருக்கு அவளை கல்யாணம் செய்து கொடுக்க தீர்மானித்தபோது பெண்ணை கொடுத்து தாம் சௌக்கியமாயிருக்க வேண்டுமென்னும் எண்ணம் அவருக்கு கிஞ்சித்தும் இல்லை. அவ்வளவு பெரிய இடத்தில் வாழ்க்கைப்படுவதில் அவளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளைப் பற்றியே அவர் அதிகமாய் எண்ணி அதிலுள்ள பிரதிகூலத்தை அலட்சியம் செய்தார். கல்யாணியின் விவாகம் சம்பந்தமாக கேவலம் முத்தையனைப் பற்றி அவர் ஒரு கணமும் சிந்திக்கவில்லை. ஊரிலே சிலர் பிரஸ்தாபித்தார்கள். ஆனால் அவர் அந்த பேச்சை ஒரே அடியாய் அடித்துப் போட்டுவிட்டார். நன்றாக இருக்கிறது. தாமரையோடை பண்ணைக்கு வாழ்க்கைப்பட்டால் முத்தையனைப் போல் 100 பேர் ஏவல் கூவல் பணி செய்ய காத்திருப்பார்களே. வயதைப் பற்றி அவர் அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. என்ன பிரமாதம்! தாமே 40 வயதுக்கு மேல் இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொள்ளவில்லையா? தமது இரண்டாவது மனைவியிடத்தில் தாம் உயிருக்குயிராய் இல்லையா? வாலிப வயதுள்ளவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டவர்கள்தான் சுகப்படுகிறார்கள் என்று எந்த சட்டத்தில் எழுதி வைத்திருக்கிறது? இப்படியெல்லாம் அவர் தம்முடைய மனத்தை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தாலும் கல்யாணி பிடிவாதக்கார பெண் ஆயிற்றே என்று அவள் என்ன சொல்வாளோ என்று மட்டும் அவருக்கு திக்கு திக்கென்று அடித்துக் கொண்டிருந்தது.
ஏற்பாடுகள் என்னவோ நடந்து கொண்டிருந்தன. கல்யாணிக்கு எல்லாம் தெரிந்துதானே இருக்கும். அப்படி ஆட்சேபிக்கிறதாயிருந்தால் அவளே வந்து சொல்லட்டுமே என்று அவர் முதலிலெல்லாம் சும்மா இருந்தார். அவள் பற்றி பிரஸ்தாபிக்காமல் இருக்கவே சமயத்தில் ஏதாவது முரட்டுத்தனம் செய்துவிடப் போகிறாளோ என்ற பயம் உண்டாயிற்று. ஆகவே கல்யாணத்துக்கு 4 நாளைக்கு முன்பு அவளை தனியாக கூப்பிட்டு விஷயத்தை பிரஸ்தாபித்தார். அப்போது கல்யாணி அவர் சற்றும் எதிர்பாராத உற்சாகத்துடனே, பூரண சம்மதம் அப்பா, இவ்வளவு பெரிய இடமாக பார்த்து நீங்கள் எனக்கு கல்யாணம் நிச்சயம் செய்கிறபோது எனக்கென்ன குறை வந்திருக்கிறது? நான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் உங்களுக்கு கவலை இல்லையா? நீங்கள் பார்த்து செய்வதற்கு நான் மறுவார்த்தை சொல்வேனா என்று கூறவும் திருச்சிற்றம்பலம் பிள்ளை உண்மையில் திடுக்கிட்டே போனார். அச்சமயம் அவருடைய மனச்சாட்சி சற்று உறுத்திய போதிலும் உடனே அதை மறந்துவிட்டு கல்யாணத்துக்கு உரிய ஏற்பாடுகளை பலமாகச் செய்யத் தொடங்கினார். அவர் அப்பால் போனவுடனே கல்யாணி காமரா உள்ளுக்குள்ளேயே போய் கதவை தாழ்பாள் போட்டுக்கொண்டு தரையில் புரண்டு விசித்து விசித்து அழுதாள் என்பது அவருக்கு எப்படி தெரியும்? நேற்று வரையில் அவள் முத்தையனைத் தவிர வேறொருவருக்கு வாழ்க்கைப்படுவதைக் காட்டிலும் கொள்ளிடத்து மடுவில் விழுந்து உயிரை விட தீர்மானித்திருந்தாள் என்பதும் இன்று மத்தியானம் முத்தையனுக்கு முன்னால் செய்துவிட்டு வந்த சபதத்தின் காரணமாகவே அவள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதித்தாள் என்பதும் அவருக்கு என்ன தெரியும்? முத்தையனுடைய ஆத்திரமான மொழிகளால் தானும் ஆத்திரம் கொண்டு கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுத்துவிட்ட பின்னர் இப்பொழுது அவள் நெஞ்சு பிளந்துவிடும் போன்ற கொடிய வேதனையினால் துடித்துக் கொண்டிருந்தாள் என்பதைத்தான் திருச்சிற்றம்பலம் பிள்ளை எவ்வாறு அறிவார்? அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.